வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தமிழ்நாட்டில் பணிபுரியும் பீகார் மாநில தொழிலாளர்கள் திமுகவினரால் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று எதற்காக குற்றம் சாட்டுகிறார் பிரதமர் மோடி? தேர்தலில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சம்பவங்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அப்படியே எதிர்க்கட்சிகள் மேலேயே திருப்பி திகைக்க வைக்கும் வல்லமை கொண்ட கட்சி பாஜக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் நெருக்கத்தில் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமில் பாதுகாப்பு படை வீரர்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கட்சி பாஜக. அன்று இராணுவ வீரர்களை ஆகாய மார்க்கமாக இடமாற்றம் செய்யாமல் தரை மார்க்கமாக இடமாற்றம் செய்தது ஏன் என்று காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்ட உடனேயே எதிர்க்கட்சிகள் பாகிஸ்தான் குரலில் பேசுகின்றன என்று அவர்கள் வீசிய ஆயுதத்தையே அவர்களுக்கு எதிராக பிரயோகித்தது பாஜக. ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சிகளை தேச விரோதிகள் என்று சொல்லும் அளவுக்கு போனது பாஜக. புல்வாமா தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டுக்குள் புகுந்து இந்திய இராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்தியதாக மத்திய அரசு அறிவித்த நிலையில் துல்லிய தாக்குதல் பற்றிய ஆதாரங்களை கேட்டன எதிர்க்கட்சிகள். அப்போதும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இராணுவத்தை சந்தேகப்படுகின்றன என்று விமர்சித்தது பாஜக. எதிர்க்கட்சிகளுக்கு தேசப்பற்று என்பதே கிடையாது என்பது போன்று மக்கள் மனதில் பதிய வைக்க முயன்றது பாஜக. அதில் கிட்டத்தட்ட வெற்றியும் பெற்றது. தேசபக்த உணர்வுகளை நாட்டு மக்களிடம் மிக திறமையாக தூண்டிவிட்டு தேர்தலில் இமாலய வெற்றி பெற்றது பாஜக. புல்வாமா தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட வெடி மருந்துகள் எல்லையை தாண்டி இந்திய பகுதிக்குள் பயணித்தது எப்படி? உளவு அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருந்தன? இராணுவ வீரர்களை ஏன் ஆகாய மார்க்கமாக இடமாற்றம் செய்ய முயற்சி செய்யவில்லை என்று எதிர்க்கட்சிகள் கேட்ட அத்தனை கேள்விகளும் மக்களின் தேசபக்த உணர்வுகளுக்குள் புதைந்து காணாமல் போயின. அன்றைய நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய தோல்வியை சந்தித்தது காங்கிரஸ். அதன் பிறகு மத்திய பிரதேச மாநிலத்திற்கு சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியது என்ற உதயநிதியின் வார்த்தைகளை மத்திய பிரதேசத்தில் ஒலிக்க செய்தது பாஜக. இந்துக்களை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லும் திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது காங்கிரஸ் என்று விமர்சித்தது. திமுகவுடன் கூட்டணியில் இருப்பதால் காங்கிரஸ் கட்சியும் இந்துக்களுக்கு எதிரானதுதான் என்ற மத ரீதியிலான உணர்வு பூர்வ விமர்சனத்தை கையில் எடுத்தது. மத்திய பிரதேசத்தையும் வெற்றி கண்டது பாஜக. ஒடிசா மாநிலத்திற்கு சட்டமன்ற தேர்தல் வர அங்கே மாநிலம் சார்ந்த உணர்வுகளை தட்டி எழுப்பி தேர்தல் வெற்றிக்கு பயன்படுத்தியது பாஜக.
அங்கே செல்வாக்கு மிக்க முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக் அவர்களை வீழ்த்துவதற்கு அந்த மாநில மக்கள் தமிழ்நாட்டின் மீது வெறுப்பு கொள்ளும் வகையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. நவீன் பட்நாயக் அவர்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழரான வி கே பாண்டியன் குறிவைக்கப்பட்டார். ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியான வி கே பாண்டியனை மையப்படுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டது பாஜக. ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேள்வி எழுப்பியது. அதைவிட முக்கியமாக பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது என்றார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி அவர்களின் பேச்சு அன்று தமிழ்நாட்டில் எதிர்ப்பலைகளை ஏற்படுத்திய நிலையில் தமிழர்களை குறிப்பிட்டு பிரதமர் பேசவில்லை என்று சொல்லி சமாளித்தது தமிழக பாஜக. ஆனால் ஒடிசாவில் பாஜகவின் எண்ணம் பலித்தது. நவீன் பட்நாயக் வீழ்த்தப்பட்டார். ஆட்சியை கைப்பற்றியது பாஜக. சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி மக்களின் உணர்வுகளை பயன்படுத்தி வெற்றியை தன்வசமாக்கும் கலையில் கைதேர்ந்த பாஜக இப்போது பீகார் மாநிலத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறது. ஆகையால் தமிழ்நாடு மீதான வெறுப்பை விதைக்க துணிந்திருக்கிறது. பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் துன்பப்படுகிறார்கள் என்று பிரச்சாரம் செய்து அது சார்ந்த உணர்வுகளை எழுச்சி பெற செய்யும் முயற்சியில் இறங்கி இருக்கிறார் பிரதமர் மோடி. தமிழ்நாட்டில் உழைக்கும் பீகாரைச் சேர்ந்த மக்களை திமுக மோசமாக நடத்துகிறது என்று பேசுகிறார் அவர். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் காலமான இன்றைய சூழலில் தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பல வகையிலும் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாஜக. கவர்ச்சியான தேர்தல் வாக்குறுதிகள், திட்டங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையிலும் அதெல்லாம் போதாது என்று நினைக்கும் பாஜகவுக்கு உணர்வு பூர்வமான விஷயமும் தேவைப்படுகிறது. யோசித்து பார்த்ததில் பாஜகவின் சிந்தனைக்கு எட்டியது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பீகார் மாநில தொழிலாளர்களை திமுக துன்புறுத்துகிறது என்று குற்றச்சாட்டு வைத்தால் பீகார் மாநில மக்களின் உணர்வுகள் எழுச்சி பெறும் என்ற நம்பிக்கை எப்படியோ தோன்றிவிட்டது பிரதமருக்கு. இந்தியா கூட்டணியின் முக்கிய கட்சியான காங்கிரஸ் பீகார் மாநிலத்தில் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. அங்கே தேர்தல் வெற்றி குறைந்த வாக்கு சதவீத அடிப்படையில் தீர்மானிக்கப்பட போகிறது என்ற பரபரப்பான நிலை. பாஜகவுக்கு எதிராக வாக்கு திருட்டு என்ற குற்றச்சாட்டை வேறு பீகார் மண்ணில் பதிய செய்திருக்கிறது காங்கிரஸ். தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவர்களுடன் சேர்ந்து பேரணி நடத்தி பரபரப்பு காட்டினார் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. வாக்கு திருட்டு என்கிற குற்றச்சாட்டை தேசம் தழுவிய பிரச்சனையாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் மற்ற கட்சிகளின் தலைவர்களையும் பேரணிக்கு அழைத்திருந்தார் ராகுல் காந்தி. அதில் ஒருவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின்.
பீகார் மாநிலத்திற்கு சென்று ராகுல் காந்தியுடன் இணைந்து பேரணியில் கலந்து கொண்டிருந்தார் தமிழக முதல்வர். இந்த நிகழ்வு ஒன்றே போதுமானதாக இருந்திருக்கிறது பாஜகவுக்கு. காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் திமுக உறவு கொண்டாடுவதால் பீகார் தொழிலாளர்களை திமுக துன்புறுத்துகிறது என்று பிரச்சார களத்தில் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்து விட்டார் பிரதமர். திமுக மேல் வரக்கூடிய வெறுப்பு அந்த கட்சியுடன் நட்பு கொண்டாடும் கட்சிகளின் மேலும் வந்துவிடும் என்பது அவருடைய கணிப்பு. ஆகையால் பீகார் மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் திமுகவினரால் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொல்ல தயங்கவில்லை அவர். ஆனால் பிரதமர் இப்போது சொன்னதை விடவும் மோசமான செய்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டில் மிகவும் பிரபலம். தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை தாங்கிய காணொளிகள் வேகமாக பரவின. அப்போது அவையெல்லாம் வதந்தி என்பது பிறகு நிரூபணம் ஆனது. பீகார் முதல்வர் நிதிஷ் குமார் உண்மையை கண்டறிய தமிழ்நாட்டுக்கு ஆய்வு குழு அனுப்பினார். ஆய்வு குழு தந்த தகவலின் அடிப்படையில் தமிழக மண்ணில் பீகார் தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதையும் அறிவித்தார் நிதிஷ் குமார். ஆக கூட்டணி கட்சி தலைவரின் கருத்துக்கே மாறாக இருக்கிறது திமுக மீதான பிரதமரின் குற்றச்சாட்டு. தவிர தமிழ்நாட்டில் பணிபுரியும் தொழிலாளர்கள் பற்றி பீகாரில் இருக்கும் அவர்களுடைய உறவினர்களுக்கு தெரியாமல் இருக்கப் போவதில்லை. தகவல் தொடர்பு வசதிகள் குறைவில்லாமல் கிடைக்கும் இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்த பீகார் மாநில தொழிலாளர்களின் இன்ப துன்பங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளும் நிலையில்தான் பீகார் மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்பப்பட்டால் அவைகள் எல்லாம் அங்கே உடனடி செய்திகளாகி போகும். ஆனால் அப்படிப்பட்ட செய்திகளை பீகார் மக்கள் சொன்னதாக தெரியவில்லை. ஆகையால் தமிழ்நாடு பற்றிய பிரதமரின் குற்றச்சாட்டு தேர்தல் வெற்றிக்காக சொல்லப்பட்ட ஒன்றுதான் என்ற அளவிலேயே புரிந்து கொள்ளப்படும். தமிழ்நாட்டில் துன்பப்படும் ஒரே பீகார் நபர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள்தான் என்று பாஜக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்துகிறார் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi. பிரதமர் மோடி பீகாரில் சொன்னதை தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லட்டும், தமிழக மக்கள் மட்டுமல்ல பீகார் தொழிலாளர்களும் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்று பிரதமரின் குற்றச்சாட்டை எதிர்கொண்டிருக்கிறார் Kanimozhi. ஆக பிரதமரின் குற்றச்சாட்டு தமிழக அரசியலிலும் எதிரொலித்து கொண்டிருக்கிறது. அது பீகார் தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.